வே.மிக்கேல்பட்டணம் புனித மிக்கேல் அதிதூதர் தேர்பவனி திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. ஏராளமான கிறிஸ்தவ மக்கள் பங்கேற்பு.
ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர். இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமென். வேளையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமென். அருள் மிக பெற்ற மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே.
சிவகங்கை அருகே வே.மிக்கேல்பட்டணம் புனித மிக்கேல் அதிதூதர் திருவிழா கடந்த இருபதாம் தேதி அருட்திரு சேவியர் அந்தோணி அவர்களால் கொடியேற்றப்பட்டது. விழா நாட்களில் தினந்தோறும் மாலை ஆறு மணிக்கு புனித மிக்கேல் அதிதூதரின் கொடி பவனியும் தொடர்ந்து நவநாள் திருப்பலியும் மறையுரையும் நடைபெற்றன. விழாவின் ஒன்பதாம் நாளில் சிவகங்கை மறைமாவட்டம் மேதகு ஆயர் முனைவர் எல் லூர்து ஆனந்தம் தலைமையிலும் பங்குத்தந்தை மண்ணின் அருட்தந்தையர்களும் இதர அருட்தந்தையர்களும் அருட்சகோதரர்களும் அருட்சகோதரிகளும் இணைந்து திருவிழா திருப்பலியில் கலந்து கொண்டனர். தொடர்ந்து புனித மிக்கேல் அதிதூதர், புனித அன்னை மேரி மற்றும் இயேசுவின் சிலைகள் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட மூன்று தேர்களில் வைத்து தேர்பவனி துவங்கியது. ஆலயத்தில் இருந்து தேரோடும் நான்கு வீதிகள் வழியாக வலம் வந்து மீண்டும் ஆலயத்தை வந்தடைந்தது. இந்நிகழ்ச்சியில் மிக்கேல்பட்டினம், பச்சேரி, வேம்பத்தூர் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து ஏராளமான கிறிஸ்தவ மக்கள் கலந்து கொண்டு புனித மிக்கேல் அதிதூதரின் ஆசியை பெற்று சென்றனர்.
பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர். இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமென். வேளையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமென். அருள் மிக பெற்ற மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே.
வழிநடத்தி செல்வாராக. ஆமென். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்மை போற்றுகிறோம். இந்த நல்ல நாளிலே.
தேவதூதர்
மாவதந்தை சேரும் லோச்சி.